நூலளவு ஆகுமாம் நுண்ணறிவு என்ற ஔவையாரின் வரிகள் இந்த உலகில் ஒரு மனிதன் எந்த அளவுக்கு நூல்களை வாசிக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் அறிவினை பெற்றுக்கொள்கிறான் என கூறுகின்றது. வாசிப்பு பழக்கத்தை அதிகரிப்பதன் மூலம் நம்முடைய புத்திசாலித்தனத்தையும் செயல்பாட்டையும் அதிகரிக்க முடியும் என்று ஒரு ஆய்வு கூறுகிறது. திருச்சியில் நடைபெறும் புத்தகத் திருவிழா அனைத்து தரப்பினருக்கும் மிகவும் பயனுள்ளதாகவும் அவர்களின் முன்னேற்றத்திற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாகவும் இருக்கிறது. திருச்சி ராயல் லயன்ஸ் சங்கத்தின் பட்டய தலைவர் திரு முகமது ஷபி அவர்கள் இந்த புத்தகத் திருவிழாவிற்கு அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறார். நூற்றுக்கணக்கான புத்தகங்களை வாங்கி சிறையில் இருக்கும் சிறை கைதிகளுக்கு இலவசமாக கொடுத்து அவர்களின் வாசிப்பு திறனை அதிகப்படுத்துகிறார். மேலும் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நேற்று திருச்சி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் பொறியாளர்களுக்கும் அவர்களது திறமையை மேம்படுத்தும் விதமாக விருது வழங்கிய கௌரவித்து ஆசிரியர்களையும் பொறியாளர்களையும் ஊக்குவிக்கும் தன்மை கொண்டவர். இன்று தந்தை பெரியார் அரசு கல்லூரி பொருளியல் துறை பேராசிரியர் முனைவர் பாலமுருகன் அவர்களும் ஹோலி கிராஸ் கல்லூரி பொருளியல் துறை பேராசிரியர் முனைவர் மெர்லின் கோகிலா அவர்களும் இணைந்து ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் நிறுவனத்தின் நடவடிக்கைகள் என்ற தலைப்பில் முதுகலை வணிகவியல் மற்றும் முதுகலை மேலாண்மையில் துறை மாணவர்களுக்காக அவர்களின் பாடத்திட்டத்தின் ஒன்றான நிறுவனத்தின் நடவடிக்கைகள் என்ற புத்தகத்தின் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. ஒவ்வொரு தனிமனிதனர்களும் ஒவ்வொரு விதமான நடவடிக்கைகளை கொண்டுள்ளனர். அதுவும் மனிதர்களின் நடவடிக்கைகள் நாளுக்கு நாள், நேரத்துக்கு நேரம், ஏன் மணிக்கு மணி மாறுபடும் தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட மனிதர்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் பொழுது அவர்களது நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் அந்த நடவடிக்கைகள் மூலமாக அந்த நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு அவர்கள் எவ்வாறு பங்களிப்பு தர முடியும் என்பதை பற்றியும் தான் இந்த புத்தகம் நிறுவனத்தின் நடவடிக்கைகள் என்ற இந்த புத்தகம் விளக்கி கூறுகிறது. இந்த புத்தகத்தை வாசிக்கும் மாணவ மாணவியர் படித்து முடித்து நிறுவனத்திற்கு வேலை செய்ய போகும்போது தங்களது நடவடிக்கைகளை மாற்றிக்கொண்டு நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு நிறுவனத்தையும் முன்னேற்ற வேண்டும், தாங்களும் முன்னேற வேண்டும் என்ற அடிப்படை உணர்வை இந்த புத்தகத்தின் மூலமாக அவர்கள் தெரிந்து கொள்ளலாம். tiruchchirappalli யில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
ஒரு நூல் நிலையம் திறக்கப்படும் பொழுது இரு சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்றார் விவேகானந்தர். மகாத்மா காந்தி அவர்களிடம் அவர்களிடம் ஒரு சமயம் ஒரு செய்தியாளர் உங்களிடம் ஒரு கோடி கிடைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நூலகம் திறப்பேன் என்றார். அத்துணை சிறப்பு வாய்ந்த புத்தகங்கள் தலை குனிந்து என்னை பார், தலை நிமிரச் செய்கின்றேன் என்ற வரிகளுக்கேற்ப இதோ புத்தகத்தினை ஆவலுடன் எதிர்பார்த்த திருச்சி மாவட்ட புத்தக கண்காட்சி ஆரவாரமாக அற்புதமாக விதவிதமான ஸ்டால்கள், புத்தகத்தின் கடல்கள் எனலாம். எங்கு பார்த்தாலும் புத்தகத்தின் ஒரே குவியலாக இருக்கின்றது. கலை, கல்வி, கலாச்சாரம், அரசியல், ஞானம் என்று பலதரப்பட்ட ஞானத்தின் ஒரு புதையலாக இந்த இடம் காட்சி தருகின்றது. நீங்கள் எதை நோக்கி வருகின்றோ அது நிச்சயமாக இந்த இடத்தில் கண்டடைவீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. மிக அற்புதமாக இந்த மாவட்ட நிர்வாகம் சிறந்த முறையில் பல்வேறு ஸ்டால்களை பல்வேறு பதிப்பகத்தினர் இங்கே மக்களுக்கு தேவையான அத்துணை புத்தகத்திற்கும் தேவையான அத்துணை ஸ்டால்களையும் இங்கே அமைச்சிருக்காங்க. நிச்சயமாக கண்டிப்பாக சென்ற வருடத்தை விட இந்த வருடம் திருச்சியின் புத்தக கண்காட்சி மாபெரும் வெற்றியடையும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. தினம் தினம் மாலை நேரத்தில் எண்ணற்ற பேச்சாளர்களின் அற்புதமான உரைகள், அற்புதமான காட்சிகள், அற்புதமான நிகழ்ச்சிகள் என்று மாவட்ட நிர்வாகம் சிறந்த முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்கு. மிகச் சிறந்த ஆளுமைகளால் நிர்வகிக்கப்படுகின்ற மிகச் சிறந்த ஒரு நம்ம தமிழ் பேராளர்களால் இங்கே நிர்வகிக்கப்படுகின்ற இந்த தமிழ் புத்தக கண்காட்சி கண்டிப்பாக திருச்சி மக்கள் எல்லோரும் மிஸ் பண்ணாமல் வாங்க. உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய தேடலுக்கும் நிச்சயமாக இங்கே ஒரு விடைகளும் இங்கே ஒரு புதையலும் காத்து கொண்டிருக்கிறது. வரீங்க, வாங்க, புத்தகத்தை வாங்க, திருச்சி கண்காட்சியை பெருமைப்படுத்துங்க. நம்ம திருச்சி, நமது பெருமை, நமது புத்தக கண்காட்சி. நன்றி. முகமது சஃபி, சாசன தலைவர், tiruchchirappalli ராயல் லயன்ஸ் சங்கம்.
நூலளவு ஆகுமாம் நுண்ணறிவு என்று ஔவையார் கூறியிருக்கிறார். மனித குலத்திற்கே முக்கியத்துவம் வாய்ந்த அறிவு ஆறறிவு, பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவு முழுமையடைவதை நாம் புத்தகத்தை வாசிப்பதன் மூலமாக. வேறு எந்த உயிரினங்களுக்கும் வாசிக்கும் பழக்கம் இல்லை. வாசிப்பதன் மூலமாக நாம் மேலும் மேலும் நமது அறிவை வளர்த்து கொள்ள முடியும். அதன் மூலம் எதிர்கால இந்தியாவின் மிகச்சிறந்த முன்னேற்றத்திற்கு நமது பங்களிப்பை கொடுக்க முடியும் என்பதுதான் உண்மை. இன்று நாங்கள் எழுதிய புத்தகமான ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் ஆர்கனைசேஷனல் பிஹேவியர் என்ற புத்தகத்தின் வெளியீட்டு விழா இந்த புத்தக திருவிழாவில் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த புத்தகத்தின் நோக்கம் ஒரு நிறுவனத்தில் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் வேலை செய்கின்ற மனிதர்களின் நடவடிக்கைகள் பற்றியும், அவர்கள் ஒருவருக்கொருவர் எப்படி புரிந்து கொண்டு திறமையுடன் செயல்பட்டு தாம் சார்ந்திருக்கின்ற நிறுவனத்தை வளர்க்க வேண்டும் என்பதை பற்றியும் எழுதப்பட்டிருக்கிறது. M Com, B Com, M B A, B B A போன்ற அனைத்து துறை மாணவர்களுக்கும் ஒரு மிக முக்கியமான பாடத்திட்டமாக இந்த பாடநூல் இருக்கிறது. இந்த பாடத்தை ஒரு ஆறு மாத காலமாக முயற்சி செய்து எழுதி முடித்து நம்முடைய திருச்சி ராயல் லயன்ஸ் கிளப் சங்கத்தின் சார்பாக, அவருடைய சாசன தலைவர் அவர்களின் சார்பாக இன்று இந்த புத்தக வெளியீடு நடைபெற இருக்கிறது. நான் முனைவர் பாலமுருகன், பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, திருச்சி. என்னுடன் இணைந்து இந்த புத்தகத்தை எழுதியவர் முனைவர் மெர்லின் கோகிலா. அவர் ஹோலிகிராஸ் கல்லூரியின் உதவி பேராசிரியராக இருக்கிறார். பொதுவாகவே புத்தகத்தை அனைவரும் விரும்பி படிப்பதும் அதன் மூலம் அறிவை வளர்த்துக் கொள்வதும் அவசியமாகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் புத்தக வாசிப்பு மிக மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக குழந்தைகளிடம் செல்போன் பழக்கமும் டிவி பார்க்கும் பழக்கமும் மிக அதிகமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் அவற்றிலிருந்து நம் குழந்தைகளை, எதிர்கால இளைஞர்களை மாற்றி அமைத்து புத்தகங்களை நேசிக்க வைப்பது மிகவும் அவசியமாகிறது. ஆகையால் பெற்றோர்கள் அனைவரும் இந்த புத்தக திருவிழாவிற்கு வருகை தந்து, தங்கள் குழந்தைகளுடன் வருகை தந்து, மேலும் அதிக புத்தகங்களை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்து அவர்களை படிப்பில் வாசிப்பில் ஊக்குவிக்குமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். நன்றி.